சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவரின் திடீர் மரணம் ஒட்டுமொத்த பல்கலைக்கழக சமூகத்தினையும் சோகமயமாக்கியுள்ளது. சப்ரகமுவ பல்கலைக்கழக தொழில்நுட்ப பொறியியல் பீடத்தில் இரண்டாம் ஆண்டு படிக்கும் இருபத்தி மூன்று வயதுடைய சரி தில்ஷான் மாணவனே மரணித்துள்ளார். மரணம் குறித்து பாரபட்சமற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்க சம்மேளனம் தெரிவித்துள்ளது. மாணவனுடைய மரணமானது பகிடி வதையால் ராகிங்கால் இடம்பெற்றுள்ளது எனும் குற்றச்சாட்டு கிடைக்கப்பெற்றதுடன் இது தொடர்பான விடயங்களை ஆராய்வதற்கு மூவரடங்கிய குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் குறிப்பிடப்படுகின்றது. மேலும் குறித்த மாணவன் கடந்த இருபத்தி ஆறாம் திகதி பல்கலைக்கழகத்திற்கு வந்துள்ளதாகவும் இருபத்தி ஏழாம் திகதி பல்கலைக்கழக புத்தாண்டு கொண்டாட்டத்தில் பங்கேற்றுள்ளதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளது. மேலும் குறித்த மாணவனுக்கு பல்கலைக்கழகத்திற்குள் தங்குமிட வசதிகள் வழங்கப்படாவிட்டாலும் அவர் மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் தங்கியிருந்த விடுதியிலேயே தங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பகிடிவதை குற்றவியல் குற்றம் என்பதால் அவ்வாறான விடயம் இடம்பெற்றுள்ளதாக உறுதிப்படுத்தப்படுமாயின் அதனுடன் தொடர்புபட்ட நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.